அடுத்து வராரு வருமான வரி இலாக்காவிலேயே வேலை பார்த்தவர், வேலை பார்த்துட்டு இருக்கிறவர் ராஜாராமன். தமிழ் சங்கத்தினுடைய நூலகர் பொறுப்பிலே இருக்கக்கூடிய அருமை அற்புதமா பேசக்கூடிய ராஜாராம் அவர்களை இதை மறுத்து பேசுறாராம் பாப்பா. ஏன்னா இவரும் தாளம் போட்டவர் நாகலட்சுமி.
அன்னை தமிழுக்கு வணக்கம். கலைவாணரின் கலைப்புகழ் பரப்புவதே தனது பணி என்று கொண்டிருக்கும் நடுவர் அவர்களே, கொஞ்சம் திரும்பி பாருங்க. தலைப்பு உங்ககிட்ட சரியா கொடுத்துருக்காங்களான்னு தெரியும்.
உங்க பக்கம் தாங்க திரும்பிட்டே இருக்க, கொஞ்சம் திரும்பி பாருங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்படியே ஒரு 180 டிகிரி திரும்பி பாருங்க.
180 டிகிரி. சரி.
அவரது கருத்துள்ள பாடல்களிலா அல்லது நகைச்சுவை காட்சிகளா என்றுதான் கேட்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க வந்து இங்க வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும் பொழுது அந்த தோஷம் சந்தோஷம் பத்தி சொன்னீங்க.
ஆமா.
முதல்ல வந்து சிரிப்பு காட்சிகள் பத்தி தான் முதல்ல பேசினீங்க. அப்புறமா தான் நீங்க வந்து கருத்துள்ள பாடல்கள் நீங்களே சொன்னீங்க.
ஆஹா,
எங்க அணிக்காக பேட்டிங் செய்த உங்களுக்கு எனது
வந்துட்டாங்கப்பா நடுவரையே கவுக்கிறதுக்கு.
கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் பத்தி ஐயா இப்ப சொன்னாரு, நாகர்கோயில் சுடலை முத்து கிருஷ்ணன். எங்களுக்கு அது தெரியாதுங்க. NSK அப்படின்னா வந்து நகைச்சுவை கிங் அப்படிதான் எங்களுக்கு தெரியும்.
ஆஹா, அதாவது என்.எஸ். கிருஷ்ணன் என்பதற்கு ஒரு புதிய விளக்கத்தை இந்த மஸ்கட்ல தான் பதிவு செய்திருக்கிறீர்கள். நகை சுவை கிங். வாங்க.
கிங் மட்டும் இல்லைங்க, மாமன்னர், எம்பரராகவே இருந்தார் அவரு. இப்போ கலைவாணர் ஐயா வந்து அவருடைய சிறப்பு நகைச்சுவை காட்சிகளில் தான் என்பதற்கு எப்படியெல்லாம் சொல்லலாம் சொல்லுங்க. ஒண்ணு, அவர் நடித்த நாடகங்களிலோ அல்லது திரைப்படங்களிலோ வந்திருந்த காட்சிகளை பற்றி சொல்லலாம். அதுல ஒரு ஒரு நகைச்சுவையாளரா இருந்து அதுல மா மன்னரா திகழ்ந்தவருக்கு ஒரு முக்கியமான ஆட்ரிபியூட் என்னவா இருக்கணும் அப்படின்னா அவருடைய டைமிங் சென்ஸ் இருக்கணும். அம்பிகாபதி அவருடைய கடைசி காலகட்டத்தில் வந்த ஒரு படம் அது. அந்த படத்துல வந்து மதுரை மாமா வந்து ஒரு ஒரு செய்தியை வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வீட்டுக்குள்ள வருவாங்க. அந்த காட்சி எப்படி இருக்கும்னா, முதல்ல மதுரை மாமா உள்ள வருவாங்க, ஐயா கூப்பிட்டு வருவாங்க, இவர் தான் வெளியில வருவார். வரும்பொழுது யாருமா நீங்க அப்படின்னு கேட்பார். நான் வந்து இளவரசி கிட்டே வந்திருக்கேன், இந்த செய்தியை வந்து கம்பர் கிட்ட கொடுக்கணும், நீங்க யாரு அப்படின்னு கேட்பாங்க. உடனே இவர் வந்து அவர் கம்பருனா நான் வம்பரு அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி இது என்ன எழுதி வச்ச காட்சிகள் வசனமாவா இருக்க முடியும்? அவர் ஸ்பான்டேனிட்டிங்க. இதெல்லாம் அவருடைய இதுல உடனடியாக வரக்கூடிய வசனங்கள் மூலமாக தான் நம்மள அவர் கவர்ந்திருக்காரு. அவரு யதார்த்த பொன்னுசாமி பிள்ளைன்னு ஒரு நாடக நடிகர் இருப்பார். அவர் ஒரு லெஜெண்ட். அவரோட கூட ஒரு காட்சியில என்.எஸ். கிருஷ்ணன் வரும்பொழுது அவரு சொல்றாரு, நீங்க இவர் வந்து ஒரு தேவலோகத்திலேருந்து வந்திருக்கிற மனிதரா அவர் நினைச்சிட்டு இருப்பாரு அவரு. அப்போ இவர் வந்து அங்கெல்லாம் என்ன பாஷை பேசுறாங்க அப்படின்னு அந்த யதார்த்தம் கேட்பாரு. இப்போ இவர் வந்து கொஞ்ச நேரம் யோசிப்பாரு. உடனே அஜாங்குஜ ஆஞ்சல பஞ்சர சங்கர குந்தர அப்படின்னு ஒன்னும் சொல்லுவாரு அவரு. உடனே ஒரு வாய் குழந்தை நானும் கேட்டுட்டு இருப்பாரு. அப்படி பேசுவாங்களா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு கேட்கும்போது கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிடுவார். என்னது உங்களுக்கே தெரியாதா? இல்ல எனக்கு தெரியும், அது தேவ ரகசியம், அதனால வேற யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு உடனே டரான்னு மாத்துவார் அவர். இந்த மாதிரியான ஸ்பான்டேனிட்டி வந்து ஒரு நகைச்சுவையில மிகச்சிறந்து விளங்கிய ஒருத்தர்கிட்ட தான் வரவே முடியும். இது மட்டும் இல்லைங்க, அவருடைய வாழ்க்கையே அவர் வந்து ஒரு நகைச்சுவை தளத்தை தான் அவர் வாழ்க்கையிலேயே அமைச்சிருக்காரு. இது நாடகத்தை மட்டும் சும்மா நடிப்பாரு, வெளியில வரும்போதெல்லாம் அவர் வந்து ரொம்ப சீரியஸா வச்சுட்டு இருப்பார். அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகளிலேயே பல நிகழ்ச்சிகள் அவர் ஒரு நகைச்சுவை சிந்தனையாளராகத்தான் இருந்திருக்கிறார். எல்லாருக்கும் நமக்கு தெரியும், அவருடைய மனைவியார் பெயர் வந்து டி.ஏ. மதுரம் அப்படின்னு. ஒரு வீட்டுக்கு போனாராம் அவரு. நம்ம சாதாரணமா கேட்கிற மாதிரி வந்து, ஐயா என்ன சாப்பிட்றீங்க, காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம காஃபி சாப்பிட்றோம் டீ சாப்பிட்றோம்னு சொல்லுவோம்ல. அவர் வந்து என்ன சொல்றாராம், எனக்கு டீயே மதுரம் அப்படின்னு சொன்னாராம் அவரு. இந்த விதமான தன்னுடைய இதுவை கூட வந்து மனைவியை எங்கேயுமே விட்டு கொடுக்காத ஒரு நடிகராகவே இருந்தார். வேற ஒரு சமயத்துல கூட ஒரு இன்னொரு ஹோட்டலுக்கு போறாரு அவரு. அந்த ஹோட்டல்ல வந்து செகண்ட் வேர்ல்டு வார் பீரியடு, அதனால சர்க்கரைக்கு தட்டுப்பாடு இருந்த இடம். அப்போ வந்து அந்த ஹோட்டல்ல வந்து வெளியில போர்டுல வந்து இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது அப்படின்னு ஒரு இது எழுதி வச்சிருந்தாங்க. இவர் உள்ள போறாரு, உட்கார்றாரு, தோசை ஆர்டர் பண்றாரு. தோசை ஆர்டர் பண்ணிட்டு சர்க்கரை கொண்டு வாப்பா அப்படின்னு சொன்ன உடனே, என்னங்க போர்டை பாக்கீங்களா வெளியில, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு போட்டிருக்கானே. இவர் உடனே வந்து சரி அப்படியா இன்னொரு ஒரு தோசை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு தோசை கொண்டு வர சொல்றாரு. இப்போ இந்த தோசைக்கு சர்க்கரை போடு அப்படின்றாரு. இல்லையா இப்பதானே சொன்னேன் தோசை சர்க்கரை இல்லைன்னு, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது என்னையா போட்டிருக்க நீ, இது ரெண்டாவது தோசையா அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த ஆள் போயிட்டு இனிமே தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு போட மாட்டினாராம். இவர் என்ன பண்ணாரா, ரெண்டு தோசை வச்சிருக்காருல, ஒரு தோசையை மேலேயும் இன்னொரு தோசையை கீழே வச்சு மேல் தோசைக்கு தானே சர்க்கரை கிடையாது, கீழ் தோசைக்கு சர்க்கரை குடியான்னு சொன்னாராம். இந்த மாதிரி நகைச்சுவை உணர்வை தன் வாழ்க்கையிலேயே முழுதும் தொடர்ந்தவர் கலைவாணர் ஐயா அவர்கள். தன்னை எப்படி பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால் நகைச்சுவை நடிகராகத்தான் அவர் பிரகடனப்படுத்தி இருக்கிறார். மற்றதெல்லாம் ஒண்ணு, is allrounder but is a batting allrounder அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் ஒரு ஆல்ரவுண்டராகவே இருந்தார். அவர் வில்லுப்பாட்டு வாசிச்சாரு, ஹார்மோனியம் வாசிச்சாரு, படங்களுக்கு தூரிகைக்கெல்லாம் வந்து படம் போட்டிருக்காரு. அவரு எல்லா விதமான வேலைகளையும் செஞ்சிருக்காரு. ஆனா எல்லாருனாலையும் அறியப்பட்டவர் வந்து அவர் வந்து ஒரு நகைச்சுவை நடிகராகத்தான் அறியப்பட்டிருக்கிறார். இவ்வளவு சொல்லியும் நடுவர் அவர்களே, இதுவாவது உங்க காதுல படுதா படுதான்னு கேட்டுட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆஹா,
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அதாவது வர்றவங்களாம் நடுவுல மிரட்டுறதுலயே இருக்காங்க. ராஜாராமன் சார், நீங்க தான் என்னை காப்பாற்றணும்.
நகைச்சுவைக்கு அம்பிகாவதியில கம்பர் வம்பர் எல்லாம். அம்பிகாவதி படம் வந்து அவருடைய கடைசி படம். அந்த படம் வெளியாகிற போது அவர் உயிரோடு இல்லை, அவர் இறந்த பிறகு வந்த படம். அதுதான் அந்த கண்ணே உன்னால் நான் அடையும் கவலை கொஞ்சமான்ற பாட்டு அருமையா இருக்கும். நல்ல செய்திகளை சொன்னார் ராஜாராம். கடைசியில் மிரட்டிட்டு வேற போயிருக்கிறார், பயமாகவும் இருக்கத்தான் செய்யுது. முதல் தோசை மேல் தோசையெல்லாம் சொல்லியிருக்கிறார். நகைச்சுவை என்றால் என்னன்னு கலைவாணர்கிட்ட கேட்கிற போது சொன்னார், அதை அழகா சொன்னாங்க. குழந்தை அடம்பிடித்து அழுகிற ஒரு குழந்தைக்கு சமாதானம் செய்கிற முயற்சியில் ஒரு தாயிடம் எப்படி அன்பும் அறிவும் இருக்குமோ அப்படி ஒரு நகைச்சுவை கலைஞன் அன்போடு அறிவோடு இருக்கணும். அது என்ன அறிவோடு இருக்கிறது? ஒரு குழந்தை அடம்பிடிச்சு அழுகுதுன்னா அந்த குழந்தையுடைய கையில ஒரு கத்தியை கொடுத்து விட மாட்டாள் தாய், ஒரு நெருப்பு பெட்டியை கொடுத்து விட மாட்டாள் தாய். ஆனாலும் அந்த குழந்தையை சமாதானப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவாள். அதுபோல இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களை சமாதானப்படுத்துகிற மகிழ்விக்கிற ஒரு முயற்சியில் ஒரு நகைச்சுவை கலைஞன் சமூக பொறுப்போடு இருக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொன்னவர் கலைவாணர். எல்லா நகைச்சுவை கலைஞர்களுக்கும் எல்லா கலைஞர்களுக்கும் சமூக பொறுப்பு இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. ஆனால் கலைவாணர் சமூக பொறுப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி சென்றவர் என்ற நல்ல கருத்தை சொல்லி ராஜாராம் அமர்ந்திருக்கிறார்.